வார விடுமுறை நாட்களை கொண்டாட அதிகாலை முதலே குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜன் இணைப்பில் இருக்கிறார். ராஜன், வார விடுமுறை நாட்களை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் கூட்டம் அங்கு அதிகரித்து காணப்படும் நிலையில் நீர்வரத்து எந்த அளவுக்கு காணப்படுகிறது? அங்குள்ள வியாபாரிகளின் கருத்து என்ன?
பத்மநாதன், அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள குற்றாலம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆன்மீக தலத்திலும் ஒரு சுற்றுலா தலத்திலும் சிறந்து விளங்கி வருகிறது. குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய 3 மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாம். அதனால் இரண்டாம் கட்ட சீசன் என்பது கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து நாடெங்கிலும் இருந்து குற்றாலம் வந்து செல்வதால் இரண்டாம் கட்ட சீசன் என்பது அழைக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து அந்த கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு மாலை அணிவித்து விரதம் இருந்து அவர்கள் செல்லக்கூடிய இந்த நிலையில் வந்து தற்போது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து கனமழையும் ஒரு சில நேரங்களில் வந்து மிதமான மழையும் பெய்து வருவதால் அந்த பகுதியில் உள்ள ஐந்தருவி, மேனருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளையும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி விடுகிறது. இந்த நிலையில் வார விடுமுறை நாட்கள் முதல் நாள் என்பதால் அதிகாலை முதலே இருந்து வெளியூர்களில் இருந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு ஆர்வமுடன் வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் வந்து சில நாட்களுக்கு முன்பு இந்த குற்றாலம் பகுதியில் வந்து ஒரு பெரிய காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. இந்த காற்றாற்றின் வெள்ளத்தின் போது பல்வேறு சேதங்கள் வந்து அருவி பகுதியில் வந்து ஏற்படுத்தியது. அதேபோல் வந்து பழைய குற்றாலம் பகுதியிலும் வந்து அதுபோல் இந்த சேதங்கள் வந்து ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ஆகப் போகிறது. ஆனால் பழைய குற்றாலம் அருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. அங்கு வந்து அந்த வெள்ளத்தின் போது அந்த தடுப்புகள் அனைத்துமே வந்து சேதம் அடைந்துள்ளது. இதனால் வந்து அதை இன்னும் சீர் செய்யாததால் அங்கு வந்து சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு வந்து அங்குள்ள வனத்துறை வந்து அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து அங்கு குளிப்பதற்கு வந்து தடை என்பது நீடித்து வருகிறது. தற்போது மேனருவி, புலியருவி, சிற்றருவி, ஐந்தருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டு இந்த அதிகாலை முதலே சுற்றுலா பயணிகள் வருகை என்பது அதிக அளவு காணப்பட்டு வருகிறது. நீண்ட நாட்களாக அருவியில் வந்து தண்ணீர் இல்லாமல் சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாமல் இங்குள்ள வியாபாரிகள் வந்து கவலை அடைந்துள்ளனர். தற்போது இந்த வார விடுமுறை நாட்கள் மற்றும் அருவியில் வந்து ஆர்ப்பரித்து தண்ணீர் கொட்டுவதால் இந்த விடுமுறை தினங்களை கொண்டாட குற்றாலம் நோக்கி சுற்றுலா பயணிகள் வருகையால் இங்குள்ள வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இன்னும் வரக்கூடிய ஒரு சில நாட்களில் வந்து கார்த்திகை மாதம் பிறப்பை முன்னிட்டு சபரிமலைக்கு செல்லக்கூடிய அந்த ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து விரதத்தை தொடங்க உள்ள நிலையிலும் இதே போல் வந்து தண்ணீர் அருவிகளில் விழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து இங்குள்ள வியாபாரிகள் வந்து அதாவது தற்காலிக வியாபாரிகளும் அந்த பகுதியில் வந்து கடமைக்கும் பணி என்பது அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதனால் வந்து கார்த்திகை மாதத்தையும் எதிர்நோக்கி இந்த வியாபாரிகள் வந்து காத்திருக்கின்றனர். தற்போது அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது சீராக விழுகிறது. இந்த நிலையில் குற்றாலம் பகுதியில் வந்து மேக மூட்டங்களுடன் ஒரு குளிர்ச்சியான சூழல் என்பது நிலவி வருவதால் இங்கு வந்து ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இந்த குற்றாலத்தில் உள்ள இந்த சீசனை வந்து ரசிப்பதற்காக வெளியூர்களில் இருந்து அதிகப்படியான வாகனங்களும் வந்து அதிகாலை முதலே குற்றாலம் நோக்கி வந்த வண்ணம் உள்ளது. பத்மநாதன்.
குற்றாலத்தின் அழகுறு காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.